Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பிள்ளையார் போட்டிருக்கோம், மனை போட்டிருக்கோம், பிள்ளையாருக்கு கொடை போட்டிருக்கோம், எலி போட்டிருக்கோம், லட்டு, வாழைப்பழம், நிறைய பிள்ளையார் சம்மந்தமான நிறைய போட்டிருக்கோம். ஒன்றும் வெற்றிலை தேங்காய் போடலை. இப்போது இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். அதாவது உடைச்ச தேங்காய் இந்த மாதிரி போட்டுக்கலாம். 4 mm maroon colour, white colour. 80ஆம் number wire எடுத்திருக்கேன். என்னம்மா 4 mmக்கு 80ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் தேங்காய் வந்து ஸ்டிப்பாக இருக்கும். இது கொஞ்சம் அழுத்தமாக நல்லா இருக்குது, வளையாமல். இது பாருங்கள், இது கொஞ்சம் கம்மி நம்பர் ஒயரில் போட்டதுனால இது கொஞ்சம் இப்படி இப்படி ஒடுக்கமாக வளையுது, ஸ்டிப்பாக இல்லை. இது பாருங்கள், நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்கள். அதனால தான் 80ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஏன்னா 2 டைம் 3 டைம்லாம் நம்ம ஒயர் விட்டு எடுக்க வேண்டி வராது, அதனால் ஈஸியாக போட்டுக்கலாம். 4 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். 5 மணி பூ போட போகிறோம். 5 மணி எடுத்திருக்கேன். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோக்கணும். இந்த 5வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஏற்கனவே நம்ம சேனலில் பிள்ளையார் மனை கொடை மனை வந்து தனியாக வீடியோ போடலை. பிள்ளையாருக்கு மனை போடும்போது தான் மனை போட்டோம். சொஸ்திக்கு வச்சு மனை வீடியோ போடுங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எலியும் போட்டிருக்கோம், கொழுக்கட்டை போட்டிருக்கோம். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வீடியோவில் நான் வெற்றிலையும் போட்டிருக்கேன், அதுவும் போட்டு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். 5 மணி பூ போட்டிருக்கோம். இந்த 5 மணி சுற்றியும் 6 மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு 5 மணி கோக்கணும். 5வது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 4 4 மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு 3 மணி கோக்கணும். இந்த மணி ஃபஸ்ட்டு கோத்த மணியை சேர்த்தோம்னா 3 மணி வரும். 3 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த லைன் எல்லாமே 6 மணி பூ தான்.
ஃபஸ்ட்டு பூக்கு 5 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு மணியில் போடணும். ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 2 மணி இருக்கும், 4 மணி கோக்கணும். அதே போலயே இன்னும் 2 பூ போடுங்க. கடைசி பூக்கு இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியை விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும். இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். சாரி, ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்த லைன் வந்து 6 மணி பூ, 5 மணி பூ, 6 மணி பூ, 5 மணி பூ வரும். இந்த சென்டரில் வரும்போது 6 மணி பூ போடணும். இந்த கார்னரில் வரும்போது 5 மணி பூ போடணும். நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், பாட் வீடியோ, இப்போது ஆஞ்சநேயர் வீடியோவில் கூட இந்த மாதிரி தான் அந்த தண்டாயுதம்னு சொல்லியிருந்தேன், கஜாயுதம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கஜாயுதம் போடும்போது இந்த மாதிரி தான் போட்டோம். இந்த கார்னரில் வரும்போது 5 மணி பூ போடுங்க. சென்டரில் வரும்போது, நடுவில் வரும்போது 6 மணி பூ போடுங்க. இப்போ ஒயர் வந்து சென்டரில் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஒயரில் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு ரெண்டு மணியில் போடணும். சென்டரில் போடும்போது, கார்னரில் போடும்போது மட்டும் ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 5 மணி பூ போடணும். இதில் 6 மணி பூ போடணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. 4 மணி கோக்கணும்.
ஃபஸ்ட்டு பூவுக்கு 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த நாலாவது மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்த பூவுக்கு ஒரு ரைட் சைடு ஒயரை ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். கீழே இருக்க ஒயரை ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும். இப்போ 5 மணி பூ தான் வரும். இந்த சைடு 6 மணி பூ, இந்த சைடு 6 மணி பூ. இப்போ 5 மணி பூ வரும். அப்புறம் 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், எல்லாமே 6 மணி பூ தான். நீங்கள் தைரியமாக போட்டுட்டு வாங்க. கீழே வந்து 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லுமே 6 மணி பூ தான் வரும். ஃபஸ்ட்டு பூவுக்கு ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க இன்னொரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். 4 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு 4 மணி கோக்கணும். அப்போ 6 மணி வரும். அதுக்கு அடுத்தது இங்கே 1 மணி வரும். கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும். 3 மணி கோக்கணும். அதே போல் எல்லா பூவுக்கும் 3 3 மணியே கோக்கணும். கடைசி பூ வந்து நான் காமிக்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். கீழே இருக்க ஒயரை ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், 4 மணி பூ தான் போட போகிறோம். ஒரு ஒரு மணிலையும் 4 மணி பூ போட போகிறோம். அதில் ஒரு ஒரு மெரூன் கலர் வைக்க போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். ஒரு மணி ஒயிட் கலர், ஒரு மணி ப்ரௌன் கலர், ஒரு மணி ஒயிட் கலர். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நான் கடைசி இப்போ போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ஒரு ப்ரௌன் கலரும் ஒரு ஒயிட் கலரும் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. நான் கடைசி இப்போ போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த தேங்காயோட ஓடு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.